ZENMART வாடிக்கையாளர் அனைவருக்கும் காலை வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் குமரமலையில் பார்த்தீங்கன்னா ஒரு நியூ பேட்ச் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ZENMART VIA furniture and electronics ஷோரூமில் இந்த மாபெரும் குழுக்கள் விழாவில் பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் ஒரு ஒரு பேட்ச் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அது பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நியூவாக ஒரு பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா குமரமலையோட நகை பேட்ச் முதலாம் பாகம். அதாவது நகையோட நான் வெறும் நகையாக வச்சுருக்கோம் அந்த பேட்சில். அதனால நகை அப்படிங்கிற ஒரு பேட்ச் ஸ்டார்ட் பண்ணி அதில் முதலாம் பாகம் பார்த்தீங்க அப்படின்னா 6 நபருக்கு 1 கிராம் ரிங்கு காத்துட்டு இருக்கு. 6 நபருக்கு 1 கிராம் ரிங்கு காத்துட்டு இருக்கு. ஸோ அந்த அதிர்ஷ்டசாலி யார் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி எத்தனை பிரைசஸ் இருக்கு அப்படிங்கிற லிஸ்ட்டை நான் சொல்லிடுறேன். சரிங்களா? முதல் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா 1 கிராம் ரிங்கு 6 நபருக்கும், இரண்டாம் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா 1.5 கிராம் கோல்டு காயின் 4 நபருக்கும், மூன்றாம் மாதம் 2 கிராம் மோதிரம் 3 நபருக்கும், நான்காம் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா TVS XL 100 ஒரு நபருக்கும், பைக்கு வேணாங்கிற நபருக்கு 25,000 ரூபாய் பணமாக கொடுக்குறோம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாம் மாதம் 120 கிராம் வெள்ளி கொலுசு பார்த்தீங்க அப்படின்னா 2 நபருக்கும். ஓகேங்களா? எனக்கு கொலுசு வேணாங்கிற நபருக்கு 10,000 ரூபாய் பணமாக கொடுக்குறோம். அடுத்து ஆறாம் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா 2.5 கிராம் கோல்டு காயின் 2 நபருக்கும், ஏழாவது மாதம் ஸ்ப்ளெண்டர் பிளஸ் பைக்கு ஒரு நபருக்கும், பைக்கு வேணாங்கிற நபருக்கு 50,000 ரூபாய் பணமாக கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாவது மாதம் 3 கிராம் காயின் 2 நபருக்கும், ஒன்பதாவது மாதம் பார்த்தீங்கன்னா ஹீரோ ப்ளஷர் ஸ்கூட்டி ஒரு நபருக்கும், பைக் வேணாங்கிற நபருக்கு 50,000 பணமாக கொடுக்குறாங்க. அடுத்து 10வது மாதம் பார்த்தீங்க அப்படின்னா 4 கிராம் தோடு 4 நபருக்கு பிரைஸாக காத்துட்டு இருக்கு. 11வது மாதம் பார்த்தீங்கன்னா பஜாஜ் பல்சர் பைக்கு ஒரு நபருக்கும், பைக்கு வேணாங்கிற நபருக்கு 70,000 ரூபாய் பணமாக கொடுக்குறாங்க. அடுத்து 12ஆம் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா 5 கிராம் செயின் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நபருக்கு பிரைஸாக காத்துட்டு இருக்கு. 13வது மாதம் பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டு பைக்கு ஒரு நபருக்கு பிரைஸாக காத்துட்டு இருக்கு. இந்த பைக்கு வேணாங்கிற நபருக்கு 1,00,000 ரூபா பணமாக கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 14வது மாதம் பார்த்தீங்கன்னா மரப்பீரோ 10 நபருக்கு பிரைஸாக காத்துட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ 14 மாதம் முடிந்து லாஸ்ட்டு 15வது மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 15 ஏயில் நம்மளோட கம்பெனி ஈஸி எலக்ட்ரிக் ஸ்கூட்டி, சரிங்களா? நம்மளோட own product easy electric scooty ஒரு நபருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 15Bயில் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா 32 EC LED smart Android TV plus பார்த்தீங்கன்னா 4.1 ஹோம் தேட்டரு 69 நபருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 15Bயில் 6.25க்கு 5 மரக்கட்டில் 99 நபருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பியில் தேர்டு பார்த்தீங்க அப்படின்னா டைனிங் டேபிள் 99 நபருக்கும். நகைகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 10 நபருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 15Cயில் அதே நம்மளோட கம்பெனியோட ஈஸி எலக்ட்ரிக் ஸ்கூட்டி ஒரு நபருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 15Dயில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் ஈஸியோட மிக்சி ஈஸி கிரைண்டர் பார்த்தீங்க அப்படின்னா அது மாதிரி பார்த்தீங்கன்னா 6.25க்கு 5 ஸ்டீல் பீரோ ஒரு மொத்தம் டோட்டலாக 51 நபருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 5 சீட்டர் சோஃபா பார்த்தீங்கன்னா 49 நபருக்கும். 3 டோர் MDF பீரோ பார்த்தீங்கன்னா 69 நபருக்கும். 15Dயில் பார்த்தீங்க அப்படின்னா நகைகள் 10 நபருக்கும். 15E ஆப்ஷனில் 55 ஈஸி LED TV பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நபருக்கும். கடைசி இறுதியாக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 15Fல பார்த்தீங்க அப்படின்னா ஹோண்டா சைன் 100 பைக்கு ஒரு நபருக்கும் ப்ரைஸாக காத்துட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த நீங்கள் அந்த ப்ரைஸ் வந்து இப்போ ஜென்மார்ட்ல இந்த நகை குழுக்கள்ங்கிற முதல் பேஜ் ஸ்டார்ட் பண்ணி போட்டிருக்காங்க. விருப்பமுள்ள நபர்கள் நிறையா நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஜாயின் பண்ணிட்டாங்க. இன்னும் சில நபர்கள் ஃபுல்லாகாமல் இருக்குது. விருப்பமுள்ள நபர்கள் அந்தந்த கிளையை அணுகி அப்படி இல்லை அப்படிங்கிறத ஜென்மார்ட் ஷோரூமுக்கு நம்ம அந்த நம்பர் கொடுத்துருப்பாங்க, அதை அடித்து நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். ஓகேங்களா? அது இல்லாமல் குழுக்களில் பார்த்தீங்க அப்படின்னா நிபந்தனைகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாருமே குழுக்கள் சேர்ந்த நபர்கள் அனைவருமே இந்த நிபந்தனைகளை சரியாக படித்து பார்த்துங்க உங்கள்ட்ட அட்டையில். ஓகேங்களா? இருந்தும் நான் ஒரு முறை படிக்கிறேன், கேட்டுக்குங்க. கம்பெனியில் நிபந்தனைகள் பார்த்தீங்கன்னா இத்திட்டத்தில் காண 15 மாதந்தோறும் 1000 ரூபாய் பணம் கட்ட வேண்டும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பிரதி மாதம் 6 முதல் 10ஆம் தேதிக்குள் பணம் கட்ட வேண்டும். தவறும் பட்சத்தில் அந்த மாத குழுக்கள்ல உங்க பேர் சேர்க்க மாட்டாங்க. ஓகேங்களா? அதாவது நீங்க இந்த குழுக்கள்ல உங்க சீட்டு இதுலலாம் இருக்கும், உங்களுக்கு பிரைஸ் விழுந்தாலும் வேற ஆளுக்கு கன்வெர்ட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பிரதி மாதம் 15ஆம் தேதி இது ஜென்மார்ட் வயங்கிறத யூடியூப் சேனல்ல ஆன்லைன்ல நடக்கும், நீங்க லைவா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலிகள் தொடர்ச்சியா பணம் கட்ட தேவையில்லை. தொடர்ச்சியா 3 மாதங்கள் நீங்கள் பணம் கட்ட தவறினால் இந்த குழுக்கள் இருந்து உங்க பேரை நீக்கிடுவாங்க. நம்பர் அப்படியே இருக்கும், பேரை மட்டும் நீக்கிடுவாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பரிசு பெறும் நபர்கள் கண்டிப்பாக இந்த புத்தகத்தை நிறுவனத்திடம் ஒப்படைக்கணும்.
சொல்லுங்கப்பா.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இடையில் பணம் கட்ட தவறினால் பணம் திருப்பி தர மாட்டாது.
இங்கே கூட்டம் வந்துட்டு அப்புறம் சவுண்டு கேட்குமா
ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பரிசு பெறும் நபர்கள் அனைவரும் டெலிவரி கட்டணம் செலுத்தி பரிசை பெற்றுக் கொள்ளலாம்.
சவுண்டு கேட்குதுப்பா பேசுறது. ஆமாம் ஆமாம்.
அடுத்து பரிசு விழும் பொருட்களை தவிர வேறு எந்த பொருளும் நாங்கள் மாற்றி தர மாட்டோம்.
கவர்
ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இருசக்கர வாகனங்கள் பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலி, இருசக்கர வாகனங்கள் பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலி ஆர்டிஓ மற்றும் இன்சூரன்ஸ் அவங்க பெயரில் செலுத்தி எடுத்துக்கணும்.
இந்த ஒரு கவர் ஆ ஆ
ஷோரூம் காசு மட்டும்தான் பைக்கை பொறுத்தவரை எல்லா பைக்கும் கொடுப்பாங்க. நீங்கள் ஆர்டிஓ இன்சூரன்ஸும் உங்களுடைய பெயரில் செலுத்தி நீங்கள் பைக்கை எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா 15வது மாத குழுக்களின் நகை பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலி பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎஸ்டி ஹால்மார்க் இதோட செய்கூலி இதெல்லாம் கொடுத்து தான் நீங்கள் நகையை பெற்றுக்கொள்ளணும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வசூல் செய்ய வரும் நபர்கள் வரவில்லைன்னா இந்த கம்பெனியில் இந்த கொடுத்துருக்க அட்டையில் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா 9500700939ங்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு பணத்தை கட்டிக்கலாம். இல்லைன்னா உங்கள் டீலர்கிட்ட நீங்கள் கான்டாக்ட் பண்ண சொல்லி கேட்டுக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா அட்டை தொலைஞ்சாலோ இல்லை இந்த அட்டை வந்து உங்களுக்கு கிழிஞ்சு போயிடுச்சுன்னா
ம். ம். என்னங்க? இந்த வரேன், நீங்கள் வரேங்க. மறுபடியும் குலுக்குங்க. குலுக்கிடுங்க.
நல்லா கொடுங்க. 6 நபருக்கு ரிங்கா காத்துட்டு இருக்கு. அதில் முதல் மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நபர் முதல் அதிர்ஷ்டசாலி யார் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல் அதிர்ஷ்டசாலி அப்படின்னா 1167, 1167. 1 கிராம் ரிங்கோட முதல் அதிர்ஷ்டசாலி பார்த்தீங்கன்னா 1167,
ராம் எங்க?
1167.
ராம் எங்க?
மன்னிக்கவும் பாருங்க, இந்த பேஜ் ஃபுல்லாகாம இருக்கு. ஓகேங்களா? முதல் அதிர்ஷ்டசாலி இந்த பேஜ் ஃபுல்லாகாது. இது ஒரு மிக அதிர்ஷ்டமான நம்பர், யாருக்கு வேணாலும் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இது ஃபுல்லாகல, அடுத்த நம்பருக்கு கன்வெர்ட் பண்றோம். நல்லா கொடுக்குறோம். இருங்க சார்.
11 K 1178 1178. முதல்ல 1178 அதுவும் ஃபுல்லாகலையா? ஸோ ஒரு 50 நம்பர்கிட்ட ஃபுல்லாகாமல் இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா இதுவும் ஃபுல்லாகலை. ஒரு 1178 இதுவும் ஃபுல்லாகலை. அடுத்த நம்பருக்கு ப்ரைஸாக காத்துட்டு சரி சார். K 1483 1483 1483 1 gram ring அதிர்ஷ்டம் இருக்காங்கிறத பார்ப்போம். ஓகே, ஃபுல் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? 1483 ராணி கோயம்புத்தூருங்கிறத போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். 1 கிராம் ரிங்கோட முதல் அதிர்ஷ்டசாலியாக செலக்ட் ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள். இரண்டாவது அதிர்ஷ்டசாலி யாரை பற்றி பார்த்துடலாம். சார் வாங்க சார், வாங்க சார். K 1268 K 1268 இந்த நோட்டில் தான். K 1268 1 gram ரிங்கோட இரண்டாம் அதிர்ஷ்டசாலி. இல்லையா? ரைட்டு. ரெண்டாவது 1268 இது ஃபுல்லாகாமல் இருக்கு. ஓகேங்களா? வேற நபருக்கு அதிர்ஷ்டசாலி செலக்ட் ஆகிறோம். சார் ராம் சார்.
வேண்டாம்
K 1210 K 1210 இல்லையா? ஓ, இதுவும் ஃபுல்லாகாமல் இருக்கு. 1210 இரண்டாவது அதிர்ஷ்டசாலி ரொம்ப லாங்காக எடுத்துட்டு இருக்கு. 1210 ஓகேங்களா? ஃபுல்லாகலை. அடுத்த நபருக்கு செலக்ட் பண்ணுறேன். K 1083 1 gram ரிங்கோட இரண்டாம் அதிர்ஷ்டசாலி 1083.
சரிங்களா? ஓகே, ஃபுல்லாக இருக்கு. K 1083 Sridharan Tiruvannamalai. 1083 Sridharan Tiruvannamalai. 1 gram ரிங்கோட இரண்டாம் அதிர்ஷ்டசாலி செலக்ட் ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள். அடுத்து 1 கிராம் ரிங்கோட மூன்றாவது அதிர்ஷ்டசாலி யார் அப்படிங்கிறத பார்த்தலாம். எடுங்க சார். 1 கிராம் ரிங்கோட மூன்றாம் அதிர்ஷ்டசாலி 1007 K 1007. First note 1007 1007 Gopika daughter of Natarajan Mannavelampatti Pudukkottai. Gopika daughter of Natarajan Mannavelampatti Pudukkottai. 1 gram ரிங்கோட மூன்றாம் அதிர்ஷ்டசாலியை செலக்டா இருக்காங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அடுத்து நான்காவது அதிர்ஷ்டசாலி யார் அப்படிங்கிறத பார்த்துடலாம். K 1222. 1 gram ரிங்கோட நான்காவது அதிர்ஷ்டசாலி யார் அப்படிங்கிறத பார்த்துடலாம். 1222. ஃபுல்லாகலையா? 1222 இதுவும் ஃபுல்லாகலை. ஓகேங்களா? நம்ம இதெல்லாம் அதிர்ஷ்டமான நம்பர், யாருக்கு வேணும்னு பார்த்து லைவ் பார்த்துட்டு வேணா எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்து 1 கிராம் ரிங்கோட நான்காவது நபர். வாங்க தினேஷ் சார் எடுங்க. 1 கிராம் ரிங்கோட நான்காவது அதிர்ஷ்டசாலி பார்த்தீங்கன்னா 1139. K 1139. 1139 இருக்காங்களா? ஸோ 1 கிராம் ரிங்கோட நான்காவது அதிர்ஷ்டசாலி பார்த்தீங்கன்னா 1139 பி கவிதா ஒய்பா பாஸ்கர்,
நம்பர் கீழே உள்ள சீட் நம்பர் கொடுத்துருங்க.
பொன்னிக்காடு பேராவூரணி. சரிங்களா? பி கவிதா ஒய்பா பாஸ்கர், பொன்னணிக்காடு பேராவூரணிங்கிறதுல போட்டிருக்காங்க. 1 கிராம் ரிங்கோட நான்காவது அதிர்ஷ்டசாலி செலக்ட் ஆயிருக்குங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அந்த 1 கிராம் கூட ஐந்தாவது அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்றத பார்த்தலாம். வாங்க. சரி சார். 1 கிராம் ரிங்கோட ஐந்தாம் அதிர்ஷ்டசாலி பார்த்தீங்கன்னா K 1051.
Thiruvarur வீடு.
K 1051
marker black
இல்லை இல்லை, நல்லா தெரியும்,
இருக்காங்களா? 1 கிராம் ரிங்கோட
நல்லா தெரியும்.
ஐந்தாவது அதிர்ஷ்ட K 1051 Vellaiyammal daughter of Ramaiah, Mannavelampatti Pudukkottai.
கை கை கை.
ஓகே, 1 கிராம் ரிங்கோட இறுதி கடைசி ஆறாவது நபர் அதிர்ஷ்டசாலி யார் அப்படிங்கிறத பார்த்துடலாம். 1 கிராம் ரிங்கோட ஆறாவது நபர் K1487, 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 Thiya Ponnamaravathi Pudukkottai, Thiya Ponnamaravathi புதுக்கோட்டையிலேருந்து போட்டிருக்காங்க. 1 கிராம் ரிங்கு ஆறாவது நபராக செலக்டாக இருக்காங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வாடிக்கையாளர் நிறைய நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக தான் இருக்கிற நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமான நம்பரை செலக்ட் பண்ணி எடுத்துக்கங்க. நம்மளோட கிளை அணுகி நீங்கள் வந்து குலுக்கல் சீட்டில் சேர்ந்துக்கலாம். ஓகேங்களா? ZENMART சார்பாக இங்கே வந்திருக்க எல்லாத்துக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.